LIMITATION அப்படின்ற ஒரு சொல், ஒரு ஆங்கில சொல், நீதிமன்றத்துக்குள்ள நிறைய அடிபடக்கூடிய ஒரு சொல். பொதுவாக இந்த LIMITATION, லிமிட் அப்படின்றது வாழ்க்கையில் எல்லா நிலைகள்லையும் பயன்படுத்தக்கூடிய சொல்லு தான். லிமிட்டை தாண்டாத அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறதுலேருந்து, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு லிமிட் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுலேருந்து, அந்த எல்லை அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த LIMITATION எல்லா நிலைகள்லையும் உண்டு. மிக குறிப்பாக நீதித்துறையில், வழக்கு மன்றங்களில் இந்த LIMITATION என்பது முக்கியமான சொல். இன்னும் சரியாக சொல்கிறதா இருந்தால் 1963 ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்துக்கு பெயரே LIMITATION ஆக்ட். இதில் என்ன முக்கியத்துவம் என்றால், ஒரே வரியில் சாதாரணமாக சொல்கிறதா இருந்தால், நினச்ச நேரத்தில் எப்பவோ நடந்த ஒன்றுக்கு நான் வழக்கு போடணும் அப்படின்னு ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு வரலாமா? இதுதான் அடிப்படை. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா, இப்போ பாருங்கள், எந்த ஒரு வழக்குக்குமே முதல்ல வந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அட்வொகேட் நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸு அப்படின்னு. இது ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச சொல், வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கறதுன்னு. இந்த வக்கீல் நோட்டீஸ் கொடுப்பது என்பதிலேயே அந்த LIMITATION ஆரம்பிக்கும். முதல்ல இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். அதில் இந்த அட்வொகேட் நோட்டீஸ்ன்றது முக்கியமா? நீங்கள் எந்த வழக்கு ஃபைல் பண்ண போனாலும் முதல்ல ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிடலாங்க அப்படின்னு. இல்லை யாராவது ஒருத்தர் ஏதாவதுன்னா முதல்ல நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, அது ஒரு இஷ்யூவாக வரும் எப்போவுமே. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலைன்னா என்ன அப்படின்னா, ஒரு வழக்கு தீர்மானத்துக்கு வருகிற போது, ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிற நேரத்தில் வழக்குக்கான செலவு தொகை அப்படின்னு ஒன்று ஆர்டர் பண்ணுவாங்க. அதுக்கு காஸ்ட்டுன்னு பேர். நீதிமன்றத்துக்காக நீங்கள் கட்டின அந்த ஸ்டாம்ப் டியூட்டி, அப்புறம் படி எடுத்தது, பேட்டாலாம் எடுத்தது, அப்புறம் வக்கீலுக்கு கொடுத்த ப்ரொஃபஷனல் சார்ஜஸ், ஃபீஸ், இந்த விஷயங்கள்லாம் சேர்த்து காஸ்ட்டுன்னுவாங்க, டோட்டல் காஸ்ட். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோத்தவங்க இந்த காஸ்ட், செலவு தொகையை கொடுக்கணும்னு நீதிமன்றம் பொதுவாக ஆர்டர் போடும். இந்த வக்கீல் நோட்டீஸ் கொடுக்காம அப்படி ஒரு கேஸ் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த காஸ்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடலாம் கோர்ட்டு. இப்போ அட்வொகேட் நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிட்டா ஒரு கிரவுண்டு தயார் பண்ணுற மாதிரி, உனக்கு எனக்கு இந்த ஒரு டிஸ்பியூட் இருக்குது, அதனால் நீ இந்த விஷயத்தை பண்ணணும், இல்லை இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு முதல்ல ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். இன்னும் சரியாக சொல்கிறதா இருந்தால் அதை ஒரு வக்கீல் தான் அனுப்பணுன்றது இல்லை, பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அவரே கூட ஒரு பதிவு அஞ்சல் ப்ரூஃப் வேணும், அனுப்பினோம், அவர் வாங்கிட்டார் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருந்தால் வக்கீல் நோட்டீஸாக தான் இருக்கணும்னு கண்டிப்பு இல்லை, தனியாக கூட எழுதிடலாம். சில சமயங்களில் வங்கிகள், சில கம்பெனிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே எழுதிடுவாங்க.
தனியார்கள் வந்து அந்த சில சொற்களை பயன்படுத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல் காரணமாக வக்கீல்கிட்ட போவாங்க, அவ்வளோதான். அப்போ அட்வொகேட் நோட்டீஸ் இந்த காரணத்தினால முக்கியத்துவம் வாய்கிறது. வக்கீல் நோட்டீஸுக்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. இப்போ மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா செக் ரிட்டர்ன் கேசஸ் அப்படின்றது ரொம்ப ஓரளவுக்கு எல்லாருக்கும் இப்போ பிரபலமாயிடுச்சு. 138 கேஸ் அப்படின்வாங்க. நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்னு ஒரு சட்டம், அதில் செக்ஷன் 138, அதில் வரக்கூடிய இந்த வழக்கு என்னென்னா, செக்கு கொடுத்து டிஸ்ஆனர் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேலே கிரிமினல் கம்ப்ளைண்ட் போடலாம் அப்படின்றது. இதற்கு அடிப்படை என்னன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு செக் கொடுக்குறேன், அந்த செக்கை நீங்கள் வந்து பேங்க்கில் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அந்த செக்கு ரிட்டர்ன் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் நான் உங்களுக்கு செக் கொடுத்துட்டேன், அதனால் நீங்கள் செக்கை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அது ரிட்டர்ன் ஆகிடுது. ரிட்டர்ன் மெமோ ஒன்று கொடுப்பாங்க, எங்கள் பேங்க்லேருந்து கொடுப்பாங்க. என்னென்னா, இவர் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணமே இல்லாமல் செக்கு கொடுத்துட்டாருன்னு கொடுப்பாங்க. உங்கள் பேங்க்கில் ஒரு மெமோ சேர்த்து கொடுப்பாங்க, நீங்கள் கொடுத்த செக்கு ரிட்டர்ன் ஆகிடுச்சின்னு. இப்படி ரிட்டர்ன் ஆன மெமோ தேதி இருக்குது பாருங்கள், இதிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும். இப்போ அதே மாதிரி வக்கீல் நோட்டீஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்க, இத்தனை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அப்போ அட்வொகேட் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கே இந்த லிமிட்டேஷன் வரும். சரி, இப்போ நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்ன்றது மட்டும் கிடையாதுங்க, எது ஒன்றா இருக்கட்டும். இப்போ சாதாரண ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட் கட்டுறீங்க. ஃப்ளாட்னா ஒரு பில்டரோட அக்ரிமெண்ட் போட்டு அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளாட் கட்டித்தரார். அந்த ஃப்ளாட்டில் நீங்கள் போய் ஆக்குப்பை பண்ண உடனே பார்த்தா அது நிறைய டிஃபெக்ட் இருக்குது. எப்படி பாத்ரூம் பொதுவான கம்ப்ளைண்ட் அதான் இருக்கும், பாத்ரூம் அடைச்சிக்கும், சூவேஜ் கனெக்ஷன் சரியாக இருக்காது, அப்புறம் தண்ணி சீப்பின் ஆகும் உள்ள, இந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு டிஃபெக்ட் இருக்குன்னு தெரியுது. நீங்கள் ஃப்ளாட்டு பொசஷன் எடுத்து ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு கேஸ் போட முடியுமா அப்படின்னா, நோட்டீஸ் அனுப்ப முடியாதுன்றதில்ல, ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா இம்மீடியட்டாக ஒன்றுமே இல்லாமல் போயிடும். எப்போ பாதிக்கப்பட்டமோ பாதிக்கப்பட்ட உடனே without any laches, without any delay notice கொடுத்தாகணும். அப்போ அட்வொகேட் நோட்டீஸ்க்கே இந்த விஷயம் ஆரம்பிக்கும். ஒன்று. இப்போ செக்குன்னு சொன்னதுனாலே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே எந்த செக்குக்குமே ஒரு தேதி இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். தேதி இடாத காசோலை செல்லா காசோலை. தேதி இல்லாமல் ஒரு செக்கு இருந்தால் அது வந்து என்டர்டெயினே பண்ண மாட்டாங்க. ஒரு தேதி போட்டுறாங்களா, அந்த தேதியில இருந்து 6 மாத காலத்திற்குள் அந்த செக்கை ப்ரெசன்ட் பண்ணணும். 6 மாதம் கடந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த செக்கே செல்லா செக்காக போயிடும்.
இன்னும் சில செக்கில் பார்த்தீங்கன்னா வேலிட் ஃபார் 3 மந்த்ஸ்ன்னு கொடுப்பாங்க. 3 மாதங்களுக்குள் மட்டும் இதை ப்ரெசன்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக 3 மாதம்னு இல்லை 2 மாதம்னு செக்கு போட்டிருந்தா அதை தாண்டி ப்ரெசன்ட் பண்ணால் லிமிட்டேஷன் அடி வாங்கும். அப்போ எல்லா இடத்துலையும் லிமிட்டேஷன் உண்டு. சரி, வழக்கு பதிவு பண்ணுறதுல லிமிட்டேஷன் உண்டான்னு கேட்டால் மிக கண்டிப்பாக உண்டு. உங்களில் யாராவது வங்கியில் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா, அது வீடு வாங்குறதுக்கு வாங்கின லோனாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாங்கின லோனாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வாங்கின எஜுகேஷ்னல் லோனாக இருந்தாலும் சரி, பேங்க்கில் லிமிட்டேஷன் பர்பஸ்க்காகன்ட்டு டாக்குமெண்ட் எழுதி வாங்குவாங்க. To save the limitation purpose அப்படின்னா என்னென்னா, இந்த லிமிட்டேஷன் ஆக்ட் சொன்ன பாருங்கள், இந்த சட்டப்படி எந்த சூட்டாக இருந்தாலும் சரி, ஒரு வழக்கு for recovery of money, recovery of money கூட வேண்டாம், ஃபார் எனி அக்கௌண்ட்ஸ் பர்பஸ் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறதா இருந்தால் 3 ஆண்டுகளுக்குள் பதிவு பண்ண போயிடும். 3 ஆண்டு கடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எத்தனை லட்சம் ரூபாய் பணம் பாக்கி இருந்தாலும் சரி திருப்பி கேட்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இன்னைய தேதியில் ஒரு ப்ரோநோட்டில் கையெழுத்து போட்டு இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டில் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரியாக நீங்கள் அது எழுதி வாங்கின தேதியிலேருந்து 3 மாதத்துக்குள்ளே அது அவ்வளோதான் இதுக்கு லைஃப். இதுக்கு இடையில நான் திருப்பி கொடுத்துட்றேன் உங்களுக்கு பணத்தைன்னு அவங்க ஏதாவது தன்னுடைய கடன் தரணுன்றதை ஒத்துக்கிட்டு ஒரு கடிதம் கொடுத்தா அதுலேருந்து 3 வருஷம் போகும். இல்லைனா இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்கு பாருங்க, இதுலேருந்து 3 வருஷத்தோட காலாவதி ஆயிரும். அப்போது கிட்டத்தட்ட எல்லா வழக்குகளுமே அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் வழக்குகள் எது இருந்தாலும் 3 ஆண்டுகள் தான் கணக்கு. அதுக்கு இடையில அவங்க ஒரு கடிதம் எழுதி கொடுத்தா இன்னும் ஒரு அந்த தேதியிலிருந்து ஒரு 3 ஆண்டுகள் போக வாய்ப்பு இருக்குது. மார்ட்கேஜஸ் மட்டும் அடமானம் வைக்கிறாங்க பாருங்க, அடமானம் வைக்கிறதுக்கான அதை பேஸ் பண்ணி கேஸ் போடுறது மட்டும் 12 ஆண்டுகள் வரும். சரி, வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, வழக்கு ஒருத்தர் ஜெயிச்சிடுறார் ஒருத்தர் தோத்துடுறார்னு வச்சுக்கோங்க. தோக்குறவங்க மேல்முறையீடு போக நினைச்சாங்கன்னா ஒவ்வொரு வழக்குக்கும் இத்தனை நாட்கள்னு கணக்கு உண்டு இந்த ஆக்ட் படி, இல்லை கோர்ட்டோட ப்ரொசீஜர்ஸ் படி 30 நாட்களுக்குள் 60 நாட்களுக்குள் அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே மேல்முறையீடு பண்ணணும். பண்ணலைன்னு வச்சுக்கோங்க வழக்கு பதிவு பண்ண முடியாது. இல்லைன்னா அதுக்கு தனியாக ஒரு மனு தாக்கல் பண்ணணும், தாமதமானதை நீங்கள் மன்னிச்சு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு. அப்போ நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறதா இருந்தாலே லிமிட்டேஷன் என்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கிறதுன்றதை மனசில் வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் வழக்கறிஞர்கிட்ட பேசும்போது இந்த விஷயத்தை கேட்டுக்கலாம், சார் லிமிட்டேஷன் இருக்கா, இதுக்கு இப்போ நீங்கள் அப்பீல் போக நினைக்கிறீங்க, இதுக்கு லிமிட்டேஷன் இருக்கா? இல்லை உங்களுக்கு எதிராக வழக்கு எக்ஸ்பார்ட்டியாக தீர்ப்பாயிடுதுன்னு வச்சுக்கோங்க, அதை கேன்சல் பண்ணலாம், அதுக்கும் 30 நாட்களுக்குள் நீங்கள் மனு போட வேணும். அப்போ லிமிட்டேஷன் என்கிற ஒன்றை பற்றி வழக்கு தொடர்பான எந்த நிலைக்கு போகும்போதும் உங்கள் வழக்கறிஞர்கிட்ட கேட்டு உங்கள் வழக்குக்கு லிமிட்டேஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் உறுதி செய்து கொள்வது அவசியம்.